வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்லபிரமா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் உங்கள் ராசிக்குரிய தாந்திரிக முறைகள் எவை என்பதையும், மேலும் அந்த தாந்திரிக முறைகளை எந்த ஓரையில் செய்வது சிறப்பான நன்மைகளையும் யோகத்தையும் தரும் என்பதையும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
இந்த பதிவை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருப்பவர்கள் Bharat match point dot com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதியினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி astrology ஷாப்பிலே நவரத்தினங்கள், மேலும் ராசிக்குரிய நவரத்தின கற்கள், மேலும் உங்களுடைய ராசிக்குரிய மாலைகள், கருங்காலி மாலை, எந்திரங்கள் போன்றவைகள் நியாய விலையில் பூஜிக்கப்பட்டு தரப்படுகின்றது. விருப்பப்படுகின்றவர்கள் எங்களை நீங்கள் அணுகலாம். இனி நாம் உங்களுடைய ராசிக்குரிய தாந்திரிக முறைகள் எப்படி எவை என்பதை காணவிருக்கின்றோம். தாந்திரிக முறைகள் என்றால் என்ன? ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட செயலை செய்கின்ற பொழுது, ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது அதற்குரிய யோக பலன்களை நாம் அடைய முடியும் என்பது முன்னோர்கள் வாக்கு. குறிப்பாக நாம் கூற வேண்டும் என்றில் பிரம்ம முகூர்த்தம் நாம் அனைவரும் அறிந்ததே. ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தங்கள் இருக்கிறது என்பது பல பேருக்கு தெரியாது. ஆனால் ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தம் இருக்கின்றது. நீங்கள் கூகுளிலே முகூர்த்தா என்று சர்ச் பண்ணீர்கள் என்றாலும் அந்த நேரங்களை நீங்கள் அறிந்து கொள்ளப்படும். ஒரு முகூர்த்தம் என்பது நாற்பத்தெட்டு நிமிடங்கள். இவற்றை நாம் அணி அனைவரும் அறிந்தது பிரம்ம முகூர்த்தம். குறிப்பாக சூரிய உதயம் ஆறு மணி என்றால் அதிகாலை நான்கு இருபத்தி நான்கில் இருந்து ஐந்து பனிரெண்டு வரை அந்த நாற்பத்தெட்டு நிமிடங்களே பிரம்ம முகூர்த்தம். நிறைய பேர் நினைத்திருப்பார்கள் நான்கு முப்பதிலிருந்து ஆறு என்றால் பிரம்ம முகூர்த்தம் என்று. அவ்வாறு அல்ல, நாற்பத்தெட்டு நிமிடங்கள் தான் பிரம்ம முகூர்த்தம். அதே போலவே அமிர்த முகூர்த்தம் என்றும் இருக்கிறது. இந்த இரண்டு முகூர்த்தமும் மிக மிக விசேஷமானது. பிரம்ம முகூர்த்தம், அமிர்த முகூர்த்தம். இந்த அமிர்த முகூர்த்த நேரம் என்று பார்க்கின்ற பொழுது குறிப்பாக உதாரணம், சூரிய உதயம் ஆறு மணி என்றால் அதிகாலை இரண்டு மணியிலிருந்து இரண்டு நாற்பத்தெட்டு, அந்த நாற்பத்தெட்டு நிமிடங்களே அமிர்த முகூர்த்தம். அந்த நேரங்களிலே சித்தர்கள் தவம் இருப்பார்கள், தியானம் செய்வார்கள், கடவுளை நினைத்து பூஜிப்பார்கள். எனவே இப்பொழுது அந்த பிரம்ம முகூர்த்தம் அமிர்த முகூர்த்தம் மாதிரி முப்பது முகூர்த்தம் இருக்கிறது என்பது இந்த பதிவின் மூலம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே இந்த தாந்திரிக முறைகளையும் நீங்கள் செய்வதும் அந்த ஓரையிலே செய்வதும் மிக சிறப்பானது. ஓரை என்பது நாம் அனைவரும் அறிந்தது என்று நினைக்கின்றேன். அவற்றில் ஏதாவது உங்களுக்கு ஐயம் இருந்தால், சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். எனவே இந்த பதிவு மூலம் நீங்கள் பயனடைவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது, மகிழ்ச்சி தருகின்றது. மேஷ ராசிக்குரிய தாந்திரிக முறை எவை என்பதை தற்பொழுது காணவிருக்கின்றோம். நீங்கள் நெருப்பு ராசியிலே பிறந்தவர்கள். எனவே நெருப்பு ராசியிலே பிறந்த உங்களுக்கான தாந்திர முறைகள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, நீங்கள் அக்னியை பார்ப்பது, ஒரு விளக்கை ஏற்றியோ அல்லது மெழுகுவர்த்தி ஏற்றியோ அந்த அக்னியை ஒரு ஐந்து நிமிடங்கள் உற்று பார்ப்பதோ, கண் சிமிட்டாலும் பரவாயில்லை, ஐந்து நிமிடங்கள் அந்த அக்னியை பார்த்து கொண்டிருப்பது உங்களுக்குரிய தாந்திரிக முறையில் மிக பலத்தை கொடுக்கும், மிக வெற்றியை கொடுக்கும். எனவே இந்த தாந்திரிக முறையை நீங்கள் சூரிய ஓரையிலே செய்வது மிக சிறப்பானது. எனவே சூரிய ஓரையிலே இந்த விளக்கையோ அல்லது நீங்கள் மெழுகுவர்த்தி ஏற்றோ பார்ப்பதன் மூலம் சூரியனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும், அக்னி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே இந்த தாந்திரிக முறைகளை நீங்கள் பயன்படுத்துங்கள், செயல்படுத்துங்கள். உங்களுடைய ஆத்ம பலம், காந்த பலத்தை அதிகப்படுத்துங்கள். அவை உங்களுக்கு வெற்றியை தரும். எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ரிஷபராசிக்குரிய தாந்திரிக முறை எவை என்பதை தற்பொழுது காணவிருக்கின்றோம். ரிஷபராசியை பொறுத்தவரை நீங்கள் நிலம் ராசியிலே பிறந்தவர்கள். எனவே நிலம் ராசியிலே பிறந்த நீங்கள் ஒரு செடி, மண்ணிலே வளரக்கூடிய செடி, பிளாஸ்டிக் செடி அல்ல, மண்ணிலே வளரக்கூடிய செடியை வளர்ப்பதன் மூலம் அந்த மண்ணிற்கு உரம் போடுவது அல்லது அந்த மண்ணை சற்று நேரம் கிளறி விடுவதன் மூலம் உங்களுக்குரிய வெற்றியை மிக எளிதாகவும் மிக வேகமாகவும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையால் இந்த தாந்திரிக முறையை நீங்கள் செய்வது மிக சிறப்பை தரும். அவை எந்த ஓரையிலே செய்ய வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது நீங்கள் அந்த ஓரையாகப்பட்டு சுக்கிர ஓரையிலே செய்யுங்கள். தினமும் சுக்கிர ஓரையிலே சற்று நேரம் உங்களுடைய மண்ணை அந்த மண்ணை கிளறுவதன் மூலம் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியும் நன்மையும் கொடுக்கும். ஆகையால் அந்த ஓரையிலே நீங்கள் இந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றுவதும் மண்ணை உங்களுக்கு கிளறுவது போன்றவற்றை செய்வதன் மூலம் பலமும் வெற்றியும் கொடுக்கும். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மிதுன ராசிக்குரிய தாந்திரிக முறை எவை என்பதை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அந்த தாந்திரிக முறையை நீங்கள் புதன் ஓரையிலே செய்வதன் மூலம் மிக சிறப்பான நற்பலன்களை நீங்கள் பெற முடியும். நீங்கள் காற்று ராசியிலே பிறந்தவர்கள். காற்று ராசியிலே பிறந்த நீங்கள் காற்றை நீங்கள் அடைக்க வேண்டும். எவ்வாறு அதை செய்வது? ஒரு பலூனிலே உங்களுடைய மூச்சுக்காற்றை அவற்றில் ஊதுவதன் மூலம், ஊதி அவற்றை நீங்கள் ஒரு முடிச்சு போட்டு வைப்பதன் மூலம், ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அந்த முடிச்சு அவிழ்ப்பதன் மூலம் உங்களுக்குரிய யோகம் மிக விரைவாக கிடைக்கும். காற்று ராசி பலம் பெறும்.
எனவே மிதுன ராசியிலே பிறந்த நீங்கள் அந்த காற்றை அடையுங்கள். அவற்றை செய்வதன் மூலம் உங்களுடைய பலம் அதிகரிக்கும், மனோதிடம் அதிகரிக்கும், வெற்றியும் நீங்கள் பெறுவீர்கள். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. வணக்கம். கடக ராசிக்குரிய தாந்திரிக முறை எவை என்பதை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அந்த தாந்திரிக முறை எவை என்றால், உங்களுக்கு நீங்கள் நீர் ராசியிலே பிறந்தவர்கள். எனவே நீர் ராசியிலே பிறந்த நீங்கள் மீன் தொட்டி வளர்ப்பது மிக நற்பலன்களை கொடுக்கும். ஏனென்றால் நீங்கள் நீர் ராசி ஜலராசியிலே பிறந்ததால் மீன் தொட்டிலே மீனை வளர்ப்பதன் மூலம் உங்களுடைய ராசிக்குரிய பலம் அதிகரிக்கும். குறிப்பாக அந்த மீன்களுக்கு நீங்கள் சந்திர ஓரையிலே உணவளிப்பது மூலம், அதாவது ஃபுட் போடுவதன் மூலம் உங்களுடைய பலம் மேலும் அதிகரிக்கும். சந்திர ஓரையிலே அந்த பலத்தை அந்த அந்த செயலை செய்வதன் மூலம் வெற்றியும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். எனவே இந்த எளிய தாந்திரிக முறை மூலம் கடகராசியை மிகவும் பலம் பெறும் என்பது முன்னோர்கள் கூறியது. அவற்றை செய்வதன் மூலம் உங்கள் பலம் மற்றும் வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய தன்னம்பிக்கை போன்றவைகள் அதிகரிக்கும். அவற்றை செய்து வாருங்கள், நன்மையை பெறுங்கள். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார்களுக்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. வணக்கம். சிம்ம ராசிக்குரிய தாந்திரிக முறை எவை என்பதை தற்பொழுது காணவிருக்கின்றோம். அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் நெருப்பு ராசியிலே பிறந்தவர்கள். ஆகிய அந்த நெருப்பு ராசியிலே பிறந்த நீங்கள் சூரிய ஓரையிலே இந்த தாந்திரிக முறையை செய்வதன் மூலம் மிக யோக பலன்களை கொடுக்கும். சூரிய ஓரையிலே ஒரு விளக்கை ஏற்றியோ அல்லது மெழுகுவர்த்தி ஏற்றியோ அந்த அக்னியை சிறிது நேரம் பார்ப்பதின் மூலம், ஒரு ஐந்து நிமிடங்கள் பார்ப்பதின் மூலம் அக்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு அக்னி பகவானின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். மனதிடம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், வெற்றி பெற முடியும் என்கின்ற விடாமுயற்சி அதிகரிக்கும். எனவே இந்த எளிய தாந்திரிக முறையை தினமும் செய்து வருவதன் மூலம் உங்களுக்குரிய யோகம் மிக விரைவாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்புக்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த எளிய தாந்திரிக முறை உங்களுடைய நண்பர்களுக்கும் செய்வதன் மூலம் நீங்கள் செய்வதன் மூலம் வெற்றி பெற முடியும். நலம் பெறுக, வளம் பெறுக. கன்னி ராசிக்குரிய தாந்திரிக முறை எவை என்பதை தற்பொழுது காணவிருக்கின்றோம். இந்த தாந்திரிக முறையை நீங்கள் புதன் ஓரையில் செய்வது மூலம் மிக விரைவாக நற்பலன்களை பெற முடியும். நீங்கள் நிலம் ராசியிலே பிறந்தவர்கள். நிலம் ராசியிலே பிறந்த நீங்கள் செடி வளர்ப்பது, அதுவும் வந்து மண்ணிலே வளரக்கூடிய செடியை நீங்கள் வளர்ப்பது மூலம் அந்த மண்ணை நீங்கள் சிறிது நேரம் கிளறுவது, மேலும் அந்த மண்ணுக்கு செடிகளுக்கு உரம் போடுவதன் மூலமும் நீங்கள் மண் பலம் பெறும். அந்த மண் ராசியிலே பிறந்த நீங்கள் உங்களுக்கு வெற்றி மிக விரைவாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே நிலம் ராசியிலே பிறந்த நீங்கள் புதன் ஓரிலே இவற்றை செய்வதன் மூலம் மிக விரைவாக நன்மைகளும் யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆகையால் அவற்றை செய்து வாருங்கள், வெற்றியை நீங்கள் மிக விரைவாக பெறுவீர்கள் என்பது முன்னோர்கள் வாக்கு. இவற்றை செய்வதன் மூலம் நன்மையும் யோகமும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார்களுக்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நலம் பெறுக, வளம் பெறுக. துலாம் ராசிக்குரிய தாந்திரிக முறை எவை என்பதை தற்பொழுது காணவிருக்கின்றோம். இந்த தாந்திரிக முறையை நீங்கள் சுக்கிர ஓரையில் செய்வதன் மூலம் உங்களுடைய யோக பலன்கள் மிக விரைவாக கிடைக்கும்.
தாந்திரிக முறை என்று பார்க்கின்ற பொழுது நீங்கள் காற்று ராசியிலே பிறந்தவர்கள். காற்று ராசியிலே பிறந்த நீங்கள் காற்றை ஒரு இடத்தில் அடைக்க முடியுமா? நிச்சயம் முடியும். ஆனால் ஒரு பலூனிலே உங்கள் மூச்சு காற்றை ஊதுவதை மூலம், அதாவது உங்கள் வாயிலே அந்த பலூனை வைத்து ஊதுவதை மூலம் காற்று அடைக்கப்படும். அந்த காற்றை அடைக்க முடியுது. அந்த காற்றாகப்படும் பலூனிலே இருக்கும். ஒரு மணி நேரம் கழித்து அந்த காற்றை வெளியே விடுங்கள். இவற்றை செய்வதன் மூலம் உங்களுடைய ராசி மிக பலம் பெறும், மனம் பலம் பெறும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், வெற்றியை எளிதாக பெறக்கூடிய விடாமுயற்சி உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த தாந்திரிக முறையை செய்யுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார்களுக்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. விருச்சிக ராசிக்குரிய தாந்திரிக முறை எவை என்பதை காணவிருக்கின்றோம். இந்த தாந்திரிக முறையை நீங்கள் சந்திர ஓரையில் செய்வதன் மூலம் மிகப்பெரிய நன்மைகளை பெற முடியும். நீங்கள் நீர் ராசியிலே பிறந்தவர்கள். எனவே நீர் ராசியிலே பிறந்த நீங்கள் ஒரு மீன் தொட்டி வளர்ப்பதன் மூலம், அந்த மீன் தொட்டியிலே மீன்களுக்கு சந்திர ஓரையிலே உணவு போடுவதன் மூலம் உங்களுடைய யோகங்கள் மிக விரைவாக கிடைக்கும். பலம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், விடாமுயற்சி மற்றும் யோகத்தை அடைய முடியும் என்கின்ற செயல் திறன் இவையெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். எனவே மீன் தொட்டி நீராசியிலே பிறந்த நீங்கள் மீன் தொட்டி வளர்ப்பதன் மூலம் அந்த மீன்களுக்கு சந்திர ஓரையிலே உணவிடுவதன் மூலம் உங்களுடைய மிக விரைவான வெற்றிகளை நீங்கள் அடைவீர்கள். இது முன்னோர்கள் வாக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. தனுசு ராசிக்குரிய தாந்திரிக முறை எவை என்பதை காணவிருக்கின்றோம். இந்த தாந்திரிக முறையை நீங்கள் சூரிய ஓரையில் செய்வதன் மூலம் வெற்றி மிக விரைவாக கிடைக்கும். அந்த தாந்திரிக முறை எவை என்பது பார்க்கின்ற பொழுது நீங்கள் நெருப்பு ராசியிலே பிறந்தவர்கள், அக்னி. ஆகையால் நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றியோ அல்லது மெழுகுவர்த்தி ஏற்றியோ அந்த அக்னியை, நெருப்பை பார்ப்பதின் மூலம் நெருப்பு ராசியிலே பிறந்த உங்களுக்கு மனோதிடம் அதிகரிக்கும், தைரியம், துணிச்சல், எவற்றையும் செய்ய முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வெற்றியை பெறக்கூடிய இந்த தாந்திரிக முறை முன்னோர்கள் கூறியது. ஆகையால் அவற்றை நீங்கள் தினந்தோறும் செய்வது மூலம், குறிப்பாக சூரிய ஓரையில் இவற்றை செய்வதன் மூலம் உங்களுடைய வெற்றி மிக எளிதாகவும் விரைவாகவும் கிடைக்கும். சந்தோஷமான மனநிலையும் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. மகர ராசிக்குரிய தாந்திரிக முறையை தற்பொழுது காணவிருக்கின்றோம். இந்த தாந்திரிக முறையை நீங்கள் சுக்கிர ஓரையில் செய்வதன் மூலம் உங்களுடைய செயல்கள் மிக சிறப்பாகவும் வெற்றிகள் மிக விரைவாகவும் கிடைக்கும். அந்த தாந்திரிக முறையை நீங்கள் எப்படி செய்ய வேண்டும் எனில், நீங்கள் நிலம் ராசியிலே பிறந்தவர்கள். நிலம் ராசியிலே பிறந்த நீங்கள் மண்ணிலே வளரக்கூடிய ஒரு செடியை வளர்ப்பதன் மூலம் அந்த செடிகளுக்கு உரம் போடுவது, நீர் ஊற்றுவது, மண்ணை சற்று நேரம் கிளறி விட்டு விடுவது, இவற்றை செய்வதன் மூலம் மண் சக்தி உங்களுக்கு அதிகரிக்கும். ஆகையால் அந்த செயலை செய்கின்ற பொழுது, சுக்கிர ஓரையிலே செய்கின்ற பொழுது விரைவான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அவற்றை தினந்தோறும் செய்து வாருங்கள், நன்மைகளையும் வெற்றிகளையும் பெற்று வாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. கும்பராசிக்குரிய தாந்திரிக முறையை தற்பொழுது காணவிருக்கின்றோம். இது முன்னோர்கள் கூறிய எளிய தாந்திரிக முறை.
அதாவது இந்த தாந்திரிக முறையை நீங்கள் புதன் ஓரையிலே செய்வதன் மூலம் யோகங்கள் மிக விரைவாக பெறுவீர்கள். அந்த தாந்திரிக முறையானது நீங்கள் காற்று ராசியிலே பிறந்ததனால் காற்றை ஒரு செயலில் அடக்க வேண்டும். அவை எவ்வாறு என்று பார்க்கின்ற பொழுது பலூனிலே உங்களுடைய காற்றை ஊதுவதன் மூலம் உங்களுடைய வாய் வழியாக அந்த காற்றை ஊதி அந்த பலூனை நீங்கள் அடைத்து வைத்து காற்றை அந்த பலூனுக்குள் அடைத்து வைப்பதும் ஒரு ஒரு மணி நேரம் காற்று அந்த முடிச்சியை அழுத்தி விடுவதன் மூலம் காற்றோடைய பலம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆகையால் உங்கள் ராசியும் பலம் பெறும், வெற்றி, யோகம், நன்மைகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை இந்த எளிய தாந்திரிக முறையால் பலம் பெறும். எனவே இவற்றை செய்வதன் மூலம் யோகங்கள், வெற்றிகள் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார்களுக்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. மீன ராசிக்குரிய தாந்திரிக முறையை தற்பொழுது நாம் காணவிருக்கின்றோம். அந்த தாந்திரிக முறையை நீங்கள் சந்திர ஓரையில் செய்வதன் மூலம் மிக நன்மைகளும் யோகங்களும் கிடைக்கும். நீங்கள் நீர் ராசியிலே பிறந்தவர்கள். நீர் ராசியிலே பிறந்த நீங்கள் ஒரு மீன் தொட்டி வளர்ப்பது, மீனிலே மீன் தொட்டி வளர்ப்பதன் மூலம் உங்களுக்குரிய நன்மைகள் அதிகரிக்கும். அந்த மீனிற்கு நீங்கள் சந்திர ஓரையிலே உணவுகள் இடுவது, உணவு போடுவது போன்றவற்றை செய்வது, தண்ணீர் சிறிது ஊற்றுவதன் மூலம், தண்ணீர் அந்த செட்டி அந்த தொட்டியிலே தண்ணீர் கொஞ்சம் ஊற்றுவதன் மூலம், அதுவும் குறிப்பாக சந்திர ஓரையில் செய்வதன் மூலம் உங்களுக்கு வெற்றியும் நன்மையும் அதிகரிக்கும். சந்தோஷமான மனநிலை கிடைக்கும். எதையும் செய்து முடிக்கும் என்கின்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு வரும். யோகங்களும் நன்மைகளும் உங்களை தேடி வரும். இந்த எளிய தாந்திரிக முறையை நீங்கள் செய்து வாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் உங்களுடைய ராசிக்குரிய தாந்திர முறைகள் எவை என்பதை கண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் உங்கள் அனைவருக்கும் சகல விதமான நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.